ஸ்ரீ குருபியோ நமஹ. ராமகிருஷ்ண ஹரி. பண்டரிநாத மகாராஜ் கி ஜெய். பிரேமிகேந்திர சத்குரு மகாராஜ் கி ஜெய். மணவாள மாமுனிகளுடைய திவ்ய சரித்திரம் பார்த்துட்டு இருக்கோம். போன வீடியோவில் ஆழ்வார் திருநகரியை எப்படி அந்த நவ திருப்பதியையும் சீர் பண்ணி இதை வந்து திருப்பதி மாதிரி கொண்டு வரணும்னு நினச்சார் திருவாய்மொழி பிள்ளை அப்படிங்கிறத பார்த்தோம். தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் அமைஞ்சிருக்கிற இந்த நவ திருப்பதிக்கு மத்தியில் ஆழ்வார் திருநகரி இருக்குது. ஆழ்வார் திருநகரியில் சுவாமி நம்மாழ்வார் அமர்ந்திருந்து 9 பெருமாளையும் தரிசனம் பண்ணுறார். இந்த 9 பெருமாளும் ஆழ்வார் திருநகரியில் இருக்கிற நம்மாழ்வாரை பார்த்து எனக்காக பாடேன் அப்படின்னு கேட்குற மாதிரி அமைஞ்சிருக்கான். இந்த நவ திருப்பதி நவ கிரகங்களை குறிக்கிறது. சூரியனுக்கான இடம் வந்து திருவைகுண்டம், சந்திரனுக்கான இடம் வரகுணமங்கை, செவ்வாய்க்கான இடம் திருக்கோளூர், புதனுக்கான இடம் வந்து திருப்புளியங்குடி, குருக்கான இடம் தான் ஆழ்வார் திருநகரி, சுக்கிரனுக்கான இடம் தென் திருப்பேரை, சனிக்கான இடம் பெருங்குளம், ராகுக்கானது இரட்டை திருப்பதியில் தேவர்பிரான், அதே இரட்டை திருப்பதியில் கேதுக்கான இடம் அரவிந்த லோச்சனன். ஆழ்வார் திருநகரியை சீர் பண்ணி நாடு திருத்தி காடாக்கி பல ஸ்ரீ வைஷ்ணவர்களை குடியேற்றி பல கிராமங்களையும் நிலங்களையும் பகவானுக்காக எழுதி வச்சார். யார்? ஆதிபிரானுக்காக. இங்கே வாழ்ந்துன்னு வந்த ஸ்ரீ வைஷ்ணவர் ஒருத்தர், அவர் பேர் தாதர் அண்ணன். அவருடைய பத்னி பேர் ஸ்ரீ ரங்கநாச்சியார். இவர் வந்து சகல வேதங்களையும் சகல சாஸ்திரங்களையும் கரை கண்டவர். இவருக்கு தான் ஆதிபிரானுடைய கிருப்பையினாலையும் ரங்கநாதருடைய கிருப்பையினாலையும் ஒரு அழகான குழந்தை பிறக்கிறது, ஆண் குழந்தை. இவருக்கு ரங்கநாதருடைய பேரே வைக்கிறார், அழகிய மணவாளன் அப்படின்னு பேர். இவர் தான் மணவாள மாமுனிகள். இவரை வந்து தளர் நடையிட்டு வேத சாஸ்திரங்கள்லாம் கற்றுண்டு அவர் அப்பா கிட்டேயே எல்லாமே கற்றுக்கிறார். பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிக்கிறார். 4000 திவ்ய பிரபந்தத்தையும் தெரிஞ்சுக்கிறார். எல்லாமே இருந்தாலும் இவருக்கு திருவாய்மொழி பிள்ளை பண்ணக்கூடிய சுவாமி கைங்கரியத்து மேலே அளவில்லாத ஈடுபாடு இருந்தது. அதே மாதிரி திருவாய்மொழி பிள்ளைக்கும் இவர் மேலே ரொம்ப கிருப்பை இருந்தது. குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேயே வந்து ஒரு சத்சங்கம் கிடச்சிடுதுன்னா அதை விட ஒரு பெரிய பாக்கியம் எதுவுமே கிடையாது. மணவாள மாமுனிகளுக்கு சின்ன வயசுலேயே இவருடைய சம்பந்தம் ஏற்பட்டதுனால நிறையா இவர் பண்ணுற கைங்கரியங்கள்லாம் பார்த்துட்டே இருக்கார். ஆழ்வார் திருநகரியை சீர் பண்ணி எங்கள் கைங்கரியம் பண்ணும்போது இவர் கூடவே இருப்பாராம். இவரை ஒரு தன்னுடைய பிள்ளை மாதிரி, தன்னுடைய குழந்தை மாதிரியே நினச்சிக்கிறார். இவருக்கு எல்லா விஷயங்களையும் சொல்லித்தரார். கோவில் திருப்பணியெல்லாம் நடக்கும்போது கூட இருக்கிற நம்ம மணவாள மாமுனிகளை ஏதோ சின்ன குழந்தை நினச்சிக்காம சாஸ்திர விஷயங்கள், சம்பிரதாயமான விஷயங்கள் எல்லாத்தையும் போட்டின்டே இருந்தார் திருவாய்மொழி பிள்ளை. ஆழ்வார் திருநகரியே இவ்வளோ பெரிய கைங்கரியம் பண்ணுறதே மணவாள மாமுனிகளுக்கு தானோன்னு நினைக்கிற அளவுக்கு இருந்துதான். அப்போ நமக்கு உயிர் கொடுக்கிறவர் ஒரு அப்பா அப்படின்னா அவர் மாத்திரம் அப்பா இல்லை, நம்மளை வளர்க்குறவர், உயிரை காப்பாற்றினவர், ஞானம் கொடுக்குறவர், இவா எல்லாருமே பிதாங்கிற ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவ தான். அப்படி இருக்கும்போது திருவாய்மொழி பிள்ளை ஒரு வகையில் ஞானத்தை கொடுக்கறதுனால, நிறையா விஷயங்களை சொல்லித்தரதுனால அவரும் வந்து மணவாள மாமுனிகளுக்கு பிதா தான். அவர் எந்தை திருவாய்மொழி பிள்ளைன்னு சொல்கிறார். எந்தை திருவாய்மொழி பிள்ளை இன்னருளால் வந்த உபதேச மார்க்கத்தை சிந்தை செய்து பின்னவரும் கற்க உபதேசமாய் பேசுகின்றேன் மன்னிய சீர் வெண்பாவில் வைத்து. மணவாள மாமுனிகள் கிரகஸ்தராகவே இருந்தார். எல்லா பகவத் விஷயங்களையும் தெரிஞ்சிட்டார். உபன்யாசம் பண்ணுறதே முக்கியம்னு நினைச்சார். பூர்வாச்சாரியார்கள் அருளி செயல்கள் நிறையா இருந்தது. அதாவது சிம்பிளாக சொல்கிறேனே, இது வரைக்கும் இவருக்கு முன்னாடி வந்த ஆழ்வார்கள் நிறையா பேர் எழுதி வச்ச பாசுரங்கள் நிறையா இருந்தது. இவர் தான் கடைசியாக வந்த ஆழ்வார். இவர் தனியாக ஒரு கிரந்தம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அவருடைய ஆச்சாரியர்கள் அவ்வளவு கொடுத்துட்டு போயிருக்கா. பூர்வீக சொத்து இருக்கும்போது அதை கட்டி காவந்து பண்ணுற அளவுக்கு சாமர்த்தியம் இருந்தால் போகிறோம்னு ஒரு சாதாரண சொத்துக்கே சொல்லும்போது இவருடைய ஆச்சாரியர்கள் வந்து அவ்வளோ எழுதி வச்சிருக்கா. இவர் எழுத வேண்டிய அவசியமே இல்லைன்னு இவர் நினைச்சார். ஆனால் அதுக்கும் ஒரு கட்டத்தில் தேவை ஏற்பட்டது, அதை மட்டும் செஞ்சார். ஒரு சில விஷயங்கள் மட்டும் தேவைப்பட்டது, அதை மட்டும் செஞ்சார் மணவாள மாமுனிகள். சுவாமி ராமானுஜர் ஸ்ரீபாஷ்யம் எழுதினார். அது ஒரு பெரிய சொத்து. 4000 திவ்ய பிரபந்தத்துக்கும் வியாக்கரணம் எழுதினவர் நம்பிள்ளை, பெரியவாச்சான் பிள்ளை போன்ற மகான்கள். அதுக்கப்புறம் சித்தாந்தத்தை சம்ரோக்ஷணம் பண்ணுறதுக்கு ஸ்தோத்திரங்கள், கிரந்தங்கள், ஸ்லோகங்கள் இதெல்லாம் வேதாந்த தேசிகரும் கூரத்தாழ்வாரும் பராசரப்பட்டரும் கொடுத்தார். ஸோ இந்த வகையில் கடைசியில் வந்த ஆச்சாரியராக மணவாள மாமுனிகள் இருக்கிறதுனால அவருக்கு குலதனம் இவ்வளவு இருக்குது. ஆளவந்தார்லேருந்து ஆரம்பித்து தேசிகர் வரையில் ஏக்க புத்திரன்னா அது அந்த அதிர்ஷ்டம் மணவாள மாமுனிகளுக்கு மட்டும்தான். இவருக்கு அபாரமான பக்தி வந்து தேசிகர் மேலேயும் பெரியவாச்சான் பிள்ளை மேலேயும் இருந்தது. சரி, இவர் என்ன கிரந்தங்கள் எழுதியிருக்கார், எதுவுமே எழுதலையா அப்படின்னா தேவைப்பட்ட சில விஷயத்தை செய்யாமலும் இவர் விடலை. அவர் என்ன செஞ்சார்னு பார்க்கலாமா? பெரியவாச்சான் பிள்ளை 4000 திவ்ய பிரபந்தத்துக்கும் வியாக்கரணம் எழுதியிருக்கார். அது நன்னாவே நமக்கு தெரியும். திருவாய்மொழிக்கும் திருப்பாவைக்கு மட்டும் சில பேர் எழுதியிருக்கா. திருப்பாவைக்கு மட்டும் சில பேர், திருவாய்மொழிக்கு மட்டும் சில பேர். ஆனாலும் 4000க்கும் எழுதினது பெரியவாச்சான் பிள்ளை தான். இவருடைய இஷ்ட தெய்வமே கிருஷ்ணன் தான். ரொம்ப அருமையாக எழுதியிருந்தாலாம் பெரியவாச்சான் பிள்ளை. ஆனால் இது ரொம்ப தித்திப்பாக இருந்ததோ என்னமோ தெரியல, கரையான் சாப்பிட ஆரம்பிச்சுட்டான். அந்த கரையான் சாப்பிட்டுட்டே வந்திருக்கு. ஒரு இடம் வரும்போது பெரியவாச்சான் பிள்ளை எழுதியிருக்கார், வாக்கு தூய்மை இல்லாததால் உன்னை என் நாக்கொண்டு பாட மாட்டேன்னு எழுதியிருந்தாராம். அந்த இடம் ஆழ்வார் எழுதியிருந்ததை பார்த்த உடனே அந்த கரையான் நானும் இனி சாப்பிட மாட்டேன்னு நிறுத்திட்டான். அந்த இடத்துலேருந்து பாலலீலைகள்லாம் இல்லை இல்லையா, பாலலீலையெல்லாம் அது தின்னுடுத்து கரையான். அதனால் இது ஒரு பெரிய குறையாக இருந்ததுதான். அதனால் மணவாள மாமுனிகள் அந்த இடத்த நிரப்புறதுக்காக எழுத ஆரம்பிக்கிறார். அந்த தேவையான அடியிலேருந்து எடுத்து எழுத ஆரம்பித்து வாக்கு தூய்மைங்கிற இடம் வர வரைக்கும் எழுதி அதோடு நிறுத்தினார். எதுக்கு பெரியவா எழுதியிருக்கும் போது அடியேன் எதுக்கு அப்படின்னு நினச்சிருக்கார். இதுலேருந்து அவருடைய மனசு எப்பேற்பட்டதுன்னு நமக்கு தெரியுது. விட்ட குறைங்கிறதுனால அதை தேவையான இடத்த மட்டும் பூர்த்தி பண்ணி மற்றதெல்லாம் இருக்கிறத அப்படியே வச்சுட்டார். ஒரு அதை ஒரு ஆரம்பித்தோம், அதை அப்படியே ஃபுல்லாக எழுதுவோம் அப்படின்னு மணவாள மாமுனிகள் நினைக்கல. சுவாமி ராமானுஜரையும் மணவாள மாமுனிகளும் ஒக்க பேசுகிற வழக்கம் சம்பிரதாயத்தில் இருக்குது. இதுக்கு காரணம் என்னென்னா, பாஷ்யக்காரரான ராமானுஜர் தமிழ் வேதங்களால் திவ்ய பிரபந்தருக்கு சூத்திரங்களாக கொடுத்தவர் பிள்ளை லோகாச்சாரியரும் அவருடைய தம்பி அழகிய நயினாரும். இவா வந்து முமுட்சுப்படி, தத்வத்ரயம், ஸ்ரீவச்சன பூஷணம் இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்கார். யார்? பிள்ளை லோகாச்சாரியாரும் அழகிய நயினார், அவருடைய திருத்தம்பியான அழகிய நயினார். இவா ரெண்டு பேரும் சூத்திரங்களா சூக்தங்களா கொடுத்ததை வியாக்கியானம் பண்ணினவர் மணவாள மாமுனிகள். கதா காலக்ஷேபம் பண்ணுறதையே தன்னுடைய ஆயுட்காலத்தில் இதை மட்டுமே முக்கியம்னு வச்சுட்டு இருந்தார் மணவாள மாமுனிகள். சூத்திரம் அப்படின்னா சுருக்கி சொல்லுதல்னு அர்த்தம். பெரிய விஷயத்தை சின்னதாக சொல்லியிருப்பா அவ. அதை வந்து எவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு விவரித்து சொல்கிறது தான் மணவாள மாமுனிகளுடைய வியாக்கியானம். இப்போது ஆதிபிரானுடைய சன்னதியில் இருந்துட்டு அங்கேயே இருந்துன்னு ஸ்ரீரங்கத்துக்கு அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருந்தார் மணவாள மாமுனிகள். என்னதான் பகவானே அவதாரம் பண்ணினாலும் உலகம் உலகம்தான். ராமாவதாரத்தில் ராமரை பேசினவாளும் உண்டு, கிருஷ்ணாவதாரத்தில் கிருஷ்ணனை பேசினவாளும் உண்டு. ஸோ அவதாரமே பண்ணி பகவானே கீழே இறங்கினாலும் உலகத்தை மாற்ற முடியாதுங்கிறது நமக்கு ரொம்ப பிரத்யட்சமாக தெரியுது இல்லையா? மகான்களும் இப்படி தான். மகான்களுடைய அவதாரத்தில் மணவாள மாமுனிகளுக்கு என்ன நடந்தது அப்படின்னா, இவர் வந்து ஆதிபிரானுடைய சன்னதியில் இவருடைய கைங்கரியத்தை பண்ணிட்டு இருக்கார். மொத்த கோவில் நிர்வாகமும் மணவாள மாமுனிகளோட கையில் தான் இருந்தது. நிறைய விஷயங்களை சரி பண்ணணும்னு நினச்சார். சன்னதிக்கு நிறையா செலவு செஞ்சு நல்லா பண்ணணும்னு நினச்சார். ஆதிபிரானுக்கு வந்து அந்த நிர்வாகத்தில் நிறையா ஊழல் இருந்தது, அதெல்லாம் சரி பண்ணணும்னு நினச்சார். இது சில பேருக்கு சுத்தமாக பிடிக்கல. லௌகீகத்தை திருத்துறதுக்கு மகான்களால் கூட முடியாது. இதை பிடிக்காத சில பேர் இவர் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கும்போது, கிரகஸ்தராக தானே இருந்தார், வீட்டுக்குள்ளே இருக்கும்போது வீட்டை அவர் உள்ள மெடிடேஷனில் இருக்கும்போது எரிச்சிட்டா. இது வீடு எரியறதை பார்த்துட்டு எல்லா ஜனங்களும் ஓடி வந்துட்டு, சிஷ்யரெல்லாம் ஓடி வந்துட்டா. ஓடி வந்து ஐயோ சுவாமி உள்ளே இருக்காரேன்னு பதபதச்சு தவிச்சு போகிறா. ஆனால் இவர் எதுவுமே பண்ணலையாம், பேசாமல் உட்காந்துட்டு இருந்தாராம். இந்த நெருப்பு கிட்ட வரத்துக்கு அந்த நெருப்பு தான் பயந்தது. அந்த அளவுக்கு வீடு பூரா பற்றி எரிஞ்சது. ஆனால் சுவாமி மணவாள மாமுனிகளை சுற்றி எதுவுமே ஆகலை. சுவாமி பிரகலாதனுக்கு வந்து இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தப்ப ஹிரண்யகசிபு பிரகலாதனுக்கு ஒன்றுமே நடக்கலை. ஹனுமான் வாள்லேயே நெருப்பு வச்சப்ப கூட ராமா ராமான்னு அவர் கத்தலை, பிரகலாதன் நாராயணான்னு கத்தலை, என்னை காப்பாத்துன்னு கேட்கல. இதுக்கு திருட வைராகியம்னு ஒரு வார்த்தையில் சொல்லிடலாம். ஆனால் ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா அழகாக இதை வந்து விவரித்து சொல்கிறார். எப்படின்னா, தன்னுடைய சொத்துன்னு சுவாமிக்கு நம்ம அர்ப்பணிச்சிட்டோம் அப்படின்னா தன் சொத்தை காப்பாற்றிக்கிறது சுவாமியோட பொறுப்பு. இதை நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நகை வாங்குகிறோம் வெளியில் போய், அந்த நகை என்றைக்காவது வாய் திறந்து பேசியிருக்கா, என்னை உள்ளே வச்சு பத்திரமா போட்டு நீ வந்து வெளியில் போட்டுன்னு போகும்போது ஜாக்கிரதையாக போயிட்டு வா, என்ன நீ ஜாக்கிரதையாக வச்சுக்கணும், அதை தான் சொல்லித்தா. ஒரு நிறையா ஆயிரக்கணக்கில் பணம் கொடுத்து ஒரு பசுமாடு வாங்கிட்டு வரோம். அந்த பசுமாடு என்றைக்காவது வாயை திறந்து என்னை வந்து 3 வேளையும் குளிப்பாட்டி எனக்கு சாம்பிராணி தூபம் போட்டு எனக்கு இன்ஜெக்ஷன் கரெக்டாக போட்டு சாப்பாடு போட்டு நன்னா வச்சுக்கோன்னு அந்த பசுமாடு வாயை திறந்து பேசியிருக்கா. அந்த பசுமாடை நன்னா பார்த்துக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு, நம்ம எஜமானர் தான் நினைக்கிறோம். அது மாதிரி மகான்கள் நினைப்பாலாம், இந்த உடம்பை பகவான் காப்பாற்றி இன்னும் என்ன பண்ணிக்கணுமோ பண்ணிக்கிட்டோம், அப்படி வேண்டான்னு நினச்சானா இதோடையே முடிஞ்சு போட்டோம்னு நினைப்பாள். என்னைக்காவது சொத்து வாயை திறந்து பேசியிருக்கா, அதனுடைய சொந்தக்காரன் தான் அதுக்காக ஒரு எஃபர்ட் எடுப்பான். அதே மாதிரி தான் மகான் இவர் மணவாள மாமுனிகளும் இப்படி தான் நினைக்கிறாராம். என்னதான் இவருக்கு ஒன்றும் ஆகலை, இவர் அதை பெருசாக நினச்சிக்கலனா கூட அந்த தேசத்து ராஜாவுக்கு இது கஷ்டமாக இருந்தது இல்லையா? உடனே அந்த குற்றவாளியை பிடிச்சி அழைச்சின்னு வந்து நிப்பாட்டுறான் இவர் முன்னாடி. அவனாக வந்து மணவாள மாமுனிகள் என்ன சொல்லிட்டார், அவனுக்கு எந்த தண்டனையும் தர வேண்டாம், அவன் பண்ணது பெரிய உபகாரம். இத்தனை நாளாக நான் ஸ்ரீரங்கத்துக்கும் இங்கே மட்டும் ஸ்ரீரங்கத்தை மட்டும் போயிட்டு வந்திருந்தேன், எந்த திவ்ய தேசமும் நான் யாத்திரை பண்ணி போவே இல்லை. ஆனால் இனிமேல் சுவாமி இங்கே என்னை இருக்க வேண்டாம்னு நினைக்கிறார். ஒருவேளை நான் இங்கே இருந்துட்டு இந்த வீட்டை பூட்டிட்டு வெளியில் போனேன்னா எனக்கு இந்த வீடு இருக்கே, திரும்ப வீட்டுக்கு வரணுமே, எப்போ ஆற்றுக்கு போகிறது, எப்படி இருக்குமோன்னு இதே கவலையாக இருக்கும். வீடுன்னு ஒன்று இல்லவே இல்லை, இது சுத்தமாக எரிஞ்சு போச்சு அப்படின்னா இங்கேருந்து நான் கிளம்ப வேண்டியதுங்கிறது அர்த்தம். ஆதிபிரான் முடிவு பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிபிரான் கிட்ட அங்கேருந்து ஸ்ரீரங்கத்துக்கே அவர் போகிறார். அப்படி இவர் கிளம்பும்போது நவ திருப்பதியில் இருக்கிற பெருமாள் அத்தனை பேரும் அழுதாலாம். புளியங்குடி கிடந்து வரகுணமங்கை இருந்து வைகுண்டம் நின்றுன்னு மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். புளியங்குடிக்கு தனி மங்களாசாசனமும் உண்டு. இப்படி திவ்ய தேச யாத்திரையாக புறப்பட்டு இவர் போக ஆரம்பிக்கிறார். திருக்குறுங்குடி, வானமாமலை, திருவன் பரிசாரம் இந்த மாதிரி இடத்துல மங்களாசாசனம் பண்ணிட்டு போகிறார். ஸ்ரீவில்லிபுத்தூர் போகிறார், அழகர் கோவில் போகிறார், எல்லா இடமும் மங்களாசாசனம். ஸ்ரீரங்கத்திற்குள்ளே இவர் நுழைஞ்ச உடனே சுவாமி ராமானுஜருக்கு எப்படி வரவேற்பு இருக்குமோ அப்படி அமோகமான வரவேற்பு இவருக்கு இருந்துதான். உற்சவங்கள் எல்லாம் நடந்துன்னு இருக்கு. அது எல்லா ஏன்னா அவர் அந்த கலக காலத்துக்கு அப்புறமா ஸ்ரீரங்கத்துக்கு வந்து வந்து போயின்னு இருந்தாரே ஒழிய ஃபுல்லாக இங்கேருந்து உற்சவத்தை தான் வந்து தரிசனம் பண்ணுறது. இப்போ தான் எல்லா உற்சவத்தையும் கலந்துட்டார். அவர் வந்து கதா காலக்ஷேபமும் அங்கே இருந்து பண்ணிட்டு இருந்தார். அந்த காலத்தில் பெரிய பெரிய கோவில் கட்டினத்துக்கு காரணமே உபன்யாசங்கள் நடக்கிறதுக்கு தான். நிறைய பகவத் விஷயத்தை கேட்கணுங்கிறதுக்காகத்தான் தூண் தூணாக கட்டி ஆயிரங்கால் மண்டபம்லாம் கட்டி மகான்களுடைய சரித்திரங்கள் கேட்கறதுக்கும் ஆழ்வார்களுடைய சரித்திரங்கள்லாம் கேட்கறதுக்கும் தான் கோவிலே. ஆனால் இந்த கோவில் கதைக்கு இல்லை, கடைகளுக்காகன்னு இப்போ மாறிடுது. ஆனால் இந்த விஷயம் ஒரு ஆச்சரியமானது என்னென்னா, எதுக்காக சொல்ல வரேன்னா, பாகவதத்தில் இந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. என்னென்னா, கதைகளுக்காக கோவிலை கட்டி அதை கடைகளுக்காகன்னு கலியுகத்தில் ஆகும் அப்படின்னு பாகவதத்தில் சொல்லியிருக்கான். இது இன்றைக்கி எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்து மணவாள மாமுனிகள் ஸ்ரீரங்கத்துக்கு போனதுக்கப்புறம் என்னென்ன நடந்ததுங்கிற விஷயத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம். அனைத்து நமஸ்காரங்களுடன் ஸ்ரீமதி ராம்குமார். நன்றி.